வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்ச பூதங்களில் வாயு ஸ்தலமான திருக்காளத்தி திருப்புகழ். சரக்கு ஏறி இத்தப் பதிவாழ் தொந்தப் பரிக்காயத்தில் பொருள் மிகுந்த இந்த பூமியில் வாழ்கின்ற சம்பந்தத்தை உடைய இவ்வுடலில் பரிவோடு ஐந்து சதிகாரர் புக்கு அன்பு பூண்டவர் போல உள்ள ஐம்பொறிகளாக மோசக்காரர்கள் புகுந்து உலைமேவு இந்தச் செயல் மேவி அழிவுக்குக் காரணமான தொழில்களை விரும்பி மேற்கொண்டு சலித்தே மெத்தச் சமுசாரம் பொன் சுகித்தே சஞ்சலப்பட்டு குடும்பம் செல்வம் ஆகியவற்றை சுகத்துடன் அனுபவித்து சுற்றத்தவரோடு இன்பந் தழைத்தே மெச்ச சுற்றத்தாருடன் மகிழ்ச்சி மிகுந்து புகழும்படி தயவோடு இந்த குடிபேணி அன்புடனே இந்த வாழ்விடத்தை இறுதியில் விரும்பி. குரக்கோணத்தில் கழு நாய் உண்ப பிளவுபட்ட கூர்மையான மூக்கை உடைய கழுகும் நாயும் உண்ணும்படி குழிக்கே வைத்துச் சவமாய் நந்து குழியில் வைத்து பிணமாக கெடுகின்ற இக்குடிற்கே நத்திப் பழுதாய் மங்கப் படுவேனே இந்த குடிசையாகிய உடலையே விரும்பி பயனற்று அழிதல் உறுகின்ற என்னை குறித்தே முத்திக்கு மறா இன்பத் தடத்தே பற்றி குறி கொண்டு முக்திக்கு மாறுதல் இல்லாத இன்ப வழியை கைப்பற்றி சகமாயம் பொய் குலம் கால்வற்ற உலக மாயை பொய் குலம் குடி என்கின்ற பற்றுக்கோடுகள் வற்றிப்போக சிவஞானம் பொன் கழல் தாராய் சிவஞானமாகிய உனது அழகிய திருவடியை தந்து அருள்வாயாக. புறக்காடற்றுப் பொடியாய் மங்க திரிபுரம் என்னும் காடு அழிந்து பொடியாய் மறையவும் கழைச்சாபத்து ஐச் சடலான் உங்க கரும்பு வில்லை ஏந்தியவனும் அழகிய உடலை உடையவனுமான மன்மதன் அழியவும் புகைத்தீ பற்ற அப்புகழோர் அன்புற்று அருள்வோனே புகை கொண்ட தீயை நெற்றிக்கண்ணால் பற்றச் செய்த அந்த வெற்றியாளராகிய சிவபிரானால் அன்பு கொண்டு அருளப்பட்டவனே. புடைத்தே எட்டுத் திசையோர் அஞ்ச அடித்து வீழ்த்தியே எட்டு திக்குகளும் உள்ளோரும் பயப்படும்படி தனிக்கோலத்துப் புகு சூர் மங்க தனிப்பட்ட உருவத்துடன் புகுந்த சூரன் அழியும்படி அவனை புகழ்போர் சக்தி கிரையா ஆனந்தத்து அருள்வோனே போரில் புகழ்கொண்ட சக்தி வேலாயுதத்துக்கு உணவாக மகிழ்ச்சியுடன் அருளியவனே. திருக்கானத்தில் பரிவோடு அழகிய வள்ளிமலைக்காட்டில் நீ அன்பு பூண்டு செல்ல அந்த குரக்கோலத்துச் செயலால் அஞ்ச அந்த குரக்கோலம் பூண்டிருந்த லக்ஷ்மி போன்ற வள்ளி யானையைக் கண்டு பயப்பட திகழ்ச்சீர் அத்திக் கழல்வா என்பப் புணர்வோனே சீர்பெற்ற இந்த யானைக்குப் பயந்து அழவேண்டாம் என்று சொல்லி அவளுக்கு அருள் புரிந்தவனே. சிவபேறுக்குக் கடையேன் வந்து உள்புக. சிவகதி அடையும் பேற்றுக்கு கடையவனாகிய நான் வந்து உள் சேர்வதற்கு சீர் வைத்துக் கொளு. வேண்டிய சிறப்பினைத் தந்து என்னை ஏற்றுக் கொள்வாயாக. ஞானம் பொன் திருக்காளத்திப் பதிவாழ் கந்தப் பெருமாளே. ஞானமும் பொலிவும் அழகும் நிறைந்த திருக்காளத்தி என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் கந்தப் பெருமாளே. சரக்கே றித்தப் பதிவாழ் தொந்தப் பரிக்கா யத்திற் பரிவோ டைந்துச் சதிக்கா ரர்ப்புக் குலைமே விந்தச் செயல்மேவி சலித்தே மெத்தச் சமுசா ரம்பொற் சுகித்தே சுற்றத் தவரோ டின்பத் தழைத்தே மெச்சத் தயவோ டிந்த குடிபேணிக் குரக்கோ ணத்திற் கழுநா யுண்பக் குழிக்கே வைத்துச் சவமாய் நந்திக் குடிற்கே நந்திப் புழுதாய் மங்கப் படுவேனை குறித்தே முத்திக் குமரா வின்பத் தடத்தே பற்றிச் சகமா யம்பொய்க் குலக்கால் வற்றச் சிவஞா னம்பொற் கழல்தாராய். புறக்கா டற்றுப் பொடியாய் மங்கக் கழைச்சாபத்தைச் சடலா னுங்கப் புகைத்தீ பற்றப் புகலோ ரன்புற் றருள்வோனே. புடைத்தே எட்டுத் திசையோ ரஞ்சத் தனிக்கோ லத்துப் புகுசூர் மங்கப் புகழ்ப்போர் சத்திக் கிரையா னந்தத் தருள்வோனே. திருக்கானத்திற் படிவோ டந்தக் குரக்கோ லத்துச் செயலா லஞ்சத் திகழ்ச்சீ ரத்திக் கழல்வாய் வென்பப் புணர்வோனே. சிவபேறுக்குக் கடையேன் வந்துட் புகச்சீர் வைத்துக் கொளுஞா னம்பொற் திருக்காளத்திப் பதிவாழ் கந்தப் பெருமாளே. சிவபேறுக்குக் கடையேன் வந்துட் புகச்சீர் வைத்துக் கொளுஞா னம்பொற் திருக்காளத்திப் பதிவாழ் கந்தப் பெருமாளே. திருக்காளத்திப் பதிவாழ் கந்தப் பெருமாளே. பெருமாளே.